காலம் தந்த துணையோடு வாழ்வு இன்று உறவோடு.
வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் அதிகமான படங்களுக்கு இசையமைத்தவர் M S Viswanathan. M S Viswanathan அதிகமாக இசையமைத்த ஒரு நடிகரின் படங்கள் என்றால் அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படங்களே ஆகும். சாதனை நாயகன் எம் எஸ் விஸ்வநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கேரளாவில் உள்ள எலப்புள்ளி என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவருடைய தந்தை பெயர் சுப்பிரமணியன், தாயார் பெயர் நாராயண குட்டியம்மாள். நான்காவது வயதிலேயே தந்தையை இழந்த விஸ்வநாதன் கண்ணனூரில் உள்ள தன் தாத்தா கிருஷ்ணன் நாயர் வீட்டில் வளர்ந்தார். பள்ளி படிப்பில் நாட்டமில்லாத இவர் இசையின் மீது கொண்ட நாட்டத்தால் கர்நாடக இசையை நீலகண்ட பாகவதரிடம் பயின்று பதிமூன்றாவது வயதிலேயே மேடை கச்சேரி நிகழ்த்தியவர் எம் எஸ் விஸ்வநாதன். இசையமைப்பாளர் சி ஆர் சுப்பாராமன் இசைக்குழுவில் எம் எஸ் விஸ்வநாதன் ஹார்மோனிய கலைஞராகவும் டி கே ராமமூர்த்தி வயலின் கலைஞராகவும் பணிபுரிந்தார்கள். உடல் நலக் குறைவு காரணமாக தன்னுடைய முப்பதாவது வயதில் சுப்புராமன் மறைந்தார். அவருடைய மறைவை தொடர்ந்து அவரது இசையமைப்பில் முழுமை பெறாமல் இருந்த தேவதாஸ், சண்டிராணி, மணமகள் போன்ற படங்களின் இசை பணியை அவரின் உதவியாளர்களாக இருந்த இவரும் ராமமூர்த்தியும் முடித்துக் கொடுத்தார்கள். எம் எஸ் வியிடம் கவியரசு கண்ணதாசன் விருது பெற்ற போது தமிழ் தெலுங்கு தேவதாஸ், தமிழ் தெலுங்கு இந்தியில் வெளியான சண்டிராணி படங்களின் இணை இசையமைப்பாளராக இவர்கள் இருவரும் அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். ஜெனோவா திரைப்படம்தான் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பாளராக அறிமுகமான முதல் படம். வடநாட்டில் சங்கர் ஜெய்கிஷன் மாதிரி தென்னாட்டில் எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஏன் இருக்கக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய பணம் என்ற படத்தில் இருவரையும் இணைத்து முதன் முதலில் இசையமைக்க வைத்து டைட்டிலில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி என்று போட்டவர் பணம் படத்தின் தயாரிப்பாளர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன்.
கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே.
அந்த படத்தில் இருந்து கிட்டத்தட்ட எழுநூறு படங்கள் வரை இவர்கள் இருவரும் இணைந்து இசையமைத்தார்கள். இது தவிர எம் எஸ் விஸ்வநாதன் தனியாக ஐநூறு படங்களுக்கு மேல் இசையமைத்துள்ளார். இளையராஜாவோடு சேர்ந்து மெல்ல திறந்தது கதவு, செந்தமிழ் பாட்டு, செந்தமிழ் செல்வன் என மூன்று படங்களுக்கு இசையமைத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை முப்பது வருடங்கள் தமிழ் திரை இசை உலகின் முடிசூடா மன்னராக இருந்த இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என அனைத்து மொழிகளிலும் சேர்த்து ஆயிரத்தி இருநூறு படங்களுக்கு மேல் இசையமைத்திருக்கிறார்.
தன்னந்தனி காட்டு ராஜா, என் தோட்டத்தில் எத்தனை ரோஜா, நான் தீராத விளையாட்டு பிள்ளை என்.
விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணைந்து நடிகர் திலகத்தின் இருபத்தி நான்கு படங்களுக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் தனியாக நடிகர் திலகத்தின் தொண்ணூத்தைந்து படங்களுக்கும் இசையமைத்துள்ளார். பாசமலர் படத்தில் பாட ஆரம்பித்த இவர் V Kumar, Ilaiyaraaja, A R Rahman, Gangai Amaran, Deva, Yuvan Shankar Raja, G V Prakash என பல இசையமைப்பாளர்களின் இசையில் பாடியிருக்கிறார். புதிய பறவை படத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளைக் கொண்டு எங்கே நிம்மதி பாடலுக்கு இசைக்கோர்ப்பு செய்த இவர் பாகப்பிரிவினை படத்தில் தாளையாம் பூமுடிச்சு பாடலுக்கு மூன்றே இசைக்கருவிகளைக் கொண்டு இசைக்கோர்ப்பு செய்தவர். நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தில் இடம்பெற்ற முத்தான முத்தளவு பாடலை இருபது நிமிடங்களில் உருவாக்கிய இவருக்கு நெஞ்சம் மறப்பதில்லை பாடலை உருவாக்க இரண்டு மாதம் ஆனதாம். தமிழ்தாய் வாழ்த்தான நீராடும் கடலுடுத்த பாடலுக்கு இசைக்கோர்ப்பு செய்த பெருமையும் இவருக்கு உண்டு. உலக இசையை தமிழில் புகுத்தி எளிமைப்படுத்திய பெருமையும் இவருக்கு சொந்தமானது. எகிப்திய இசையை பட்டத்துராணி பாடலிலும், லத்தீன் இசையை யார் அந்த நிலவிலும், மெக்சிகன் இசையை முத்தமிடும் நேரமிப்போ பாடலிலும் கொண்டு வந்தார். எம் எல் வசந்தகுமாரி, பாலமுரளி கிருஷ்ணா, மகாராஜபுரம் சந்தானம், பாம்பே ஜெயஸ்ரீ போன்ற பல கர்நாடக இசை கலைஞர்கள் இவருடைய இசையில் பாடியிருக்கிறார்கள். இந்தியாவில் முதன் முதலாக முழு ஆர்கெஸ்ட்ராவை மேடையில் ஏற்றி நிகழ்ச்சியை நடத்தி வரும் இவர்தான். நடிக்க வேண்டும் என்ற கனவோடு சினிமா துறையில் அடியெடுத்து வைத்த இவரது ஆசை ஆரம்பத்தில் நிறைவேறாமல் போனாலும் கண்ணகி படத்தில் நடிக்க ஆரம்பித்த இவர் காதல் மன்னன், காதலா காதலா உள்பட பத்து படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். எம் எஸ் விஸ்வநாதனின் மனைவி பெயர் ஜானகி அம்மாள். இவர்களுக்கு கோபி கிருஷ்ணா, முரளிதரன், பிரகாஷ் ஹரிதாஸ் என நான்கு மகன்களும், லதா மோகன், மதுபிரசாத் மோகன், சாந்திகுமார் என மூன்று மகள்களும் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி கவியரசு கண்ணதாசன், இயக்குனர் ஸ்ரீதர், ஜெமினி கணேசன், சந்திரபாபு, சித்ராலயா கோபு முன்னிலையில் நடைபெற்ற ஒரு விழாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனால் இவருக்கும் ராமமூர்த்திக்கும் மெல்லிசை மன்னர்கள் என்று பட்டம் வழங்கப்பட்டது. கலைமாமணி, பிலிம்பேர் போன்ற பல விருதுகள் பெற்றுள்ள இவருக்கு தேசிய விருதோ பத்மஸ்ரீ போன்ற இந்திய அரசின் உயரிய விருதோ இதுவரை கொடுக்கப்படாதது குறித்து விஸ்வநாதன் ஒருபோதும் வருத்தப்பட்டதில்லை. என்றாலும் தமிழ் இசை ரசிகர்களை பொறுத்தவரை அது இன்று வரை பெரிய ஏமாற்றம்தான். இந்த விருதுகளை விட பெரிய விருதாக இவர் நினைப்பது எல்லா தமிழ் நெஞ்சங்களிலும் வாழ்வதைத்தான். அந்த இடம் இவரை பொறுத்தவரை நிரந்தரமானது என்பதிலும் எத்தனை இசையமைப்பாளர்கள் வந்தாலும் அந்த இடத்துக்கு அவர்களால் சொந்தம் கொண்டாட முடியாது என்பதும் நிஜம்.